Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிதம்பரம் நடராஜர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் இந்தியாவானது பாரம்பரியத்திலும் கலாச்சாரத்திலும் கட்டிடக்கலையிலும் மிகவும் நேர்த்தியானதாக உள்ளது. கட்டிடக்கலை என்று எடுத்துக்கொண்டால் நம் பழமையான கோயில்களை நாம் கூறலாம். தென்னிந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசத்தில் அமைந்துள்ள 5 குறிப்பிடத்தக்க கோயில்களை பஞ்சபூதங்களால் ஆனது என்றும், பஞ்சபூத தலம் என்றாலே வழிபாட்டுக்குரிய தெய்வமாக கருதப்படக்கூடிய சிவபெருமானே இதற்கு முக்கியமான அங்கம் என்றும் கூறப்படுகிறது. நம் இந்திய பாரம்பரிய பிரபஞ்சம் 5 அன்றாட கூறுகளை கொண்டுள்ளது. பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் இவைகள் அமைந்த பஞ்சபூத தல 5 கோயில்களும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒவ்வொரு கோயிலும் இயற்கையினுடைய வெவ்வேறு 5 கூறுகளுடைய வெளிப்பாட்டை குறிக்கக்கூடியதாக உள்ளது. எடுத்துக்காட்டு திருவானைக்காவல் கோயில் ஜம்புகேஸ்வர், அதாவது நீரை அடிப்படையாக கொண்டும், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலானது பூமியை அடிப்படையாகவும், சிதம்பரம் நடராஜர் கோயிலானது ஆகாயத்தை அடிப்படையாகவும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலானது நெருப்பை அடிப்படையாகவும், காளஹஸ்திநாதருடைய கோயிலானது காற்றை அடிப்படையாக கொண்டும் இது பஞ்சபூதங்களால் ஆட்கொள்ளப்பட்ட கோயிலாக கருதப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயிலானது இது புனிதமான கோயில்களும் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இந்த நடராஜர் கோயிலுக்கு தில்லை நடராஜர் என்ற பெயரும் உண்டு. இந்த கோயிலில் சிவபெருமான் வானத்தினுடைய அம்சமாக தன்னை வெளிப்படுத்தி கடவுள் என்பவர் தெய்வீகமானவர் என்றும் மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டவர் எனவும் இங்கு சிவபெருமான் ஆகாச லிங்கமாக வணங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடராஜர் கோவிலில் வழக்கமாக வழிபடக்கூடிய லிங்கம் கிடையாது. முக்கிய தெய்வமாக வெளி நடராஜன் சிலை அண்ட நடன கலைஞர் நிலையில உள்ள சிவபெருமான் தங்க வேரூன்றிய கருவறையில் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிலைக்கு பின்னால வானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கருப்பு திரை இருக்கின்றது. நடராஜர் என்பவர் நடன கடவுள் என்றும் உச்சபட்ச பேரின்பம் அல்லது ஆனந்த தாண்டவத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார் என்றும், நடராஜர் என்ற பெயரே சிவபெருமானுடைய முக்கிய வடிவங்களில் அவரை, அதாவது சிவபெருமானை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு முத்திரை என்றும் கூட கூறலாம். பார்வதி தேவி இங்கு சக்தியாகவும் ஞான தெய்வமாகவும் சக்தியினுடைய வணங்குவதற்குரிய தெய்வமாகவும் உள்ளதாக இந்த கருவறை பொன்னம்பலம் கனகசபை என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுடைய துணைவியான தேவி சிவகாம சுந்தரி பிரதான கருவறையில இடதுபுறத்துல அருள்பாலிக்கின்றார். இரண்டு மரியாதைக்குரிய துறவிகள் பதஞ்சலி மற்றும் வியாகிரபாதர் அப்படின்றவர் கருவறையை காவல் காக்கிறார் என்றும் கூறப்படுகின்றது. சிதம்பரம் என்றாலே ஞான மண்டபம், உணர்வினுடைய ஆகாயம் என்று பொருள். இந்த கோயிலை வழிபட காரணம் என்னவென்றால் உச்சபட்ச விடுதலை கிடைக்கும், அதாவது நம் பூலோக வாழ்வில் இருந்து உச்சபட்ச விடுதலை என்று அர்த்தமாகும். தம் கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுவோம் என்றும் அர்த்தம் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.